அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. ஹல்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹஜருல் அஸ்வத் கல்லை பார்த்ததும், உன்னை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முத்திட்டார்கள் என்பதற்காகவே உன்னை நாம் முத்தமிடுகிறேன் என்று கூறினார்கள். கல்லை முத்தமிடுவது கூடாது. இருப்பினும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒன்றை செய்தார்களோ அதற்காக அதனை செய்வது சிறப்பானது என்பதனைத்தான் இதன் மூலம் ஹல்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உணர்த்துகின்றார்கள். தியாகம் என்பது பணத்தில் மட்டுமல்ல உள்ளது, முக்கியமாக உள்ளத்தில் இருக்க வேண்டும். நடை, உடை, பாவனைகளில் இருக்க வேண்டும். ஆதலால் ஹக்கு தியாகத்தை பல வழிகளிலும் எதிர்பார்க்கும். தகுதிக்கேற்பவே தியாகம் உண்டு. அல்லாஹு அக்பர் என்பதன் விளக்கம் என்ன? அனைத்துமாய் இருப்பது பெரியதுதானே. சிறிதனைத்தும் ஒன்று சேர்ந்தது சிறிது இல்லாததாகி பெரிதாகி இருப்பது பெரிதன்றோ? சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபுஸ்ஸமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி நாயகம் அவர்களின் அமுத மொழிகளிலிருந்து.